இன்று எமது நாட்டுக்கு ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும். அவர்கள் இல்லாமல் நாங்களும் இல்லை, நாங்கள் இல்லாமல் அவர்களும் இல்லை. ஆனால் கடந்த மாதத்தின் ஒரு புள்ளி விவரம் தருகின்றது உங்களுக்கு. 2009 ஆண்டு மே 18க்கு முன்பும் அதற்கு பின்பும் சிங்கள மக்களின் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன மிஸ்டர் ஒலிவர் நடத்திய கருத்து கண்காணிப்பின்படி இன்று 87% மக்கள் சிங்கள மக்களுக்கு தமிழர்களுக்கு தீர்வு வேணும் என்று கூறுகின்றார்கள். ஆகவே அது ஒரு நல்ல ஒரு சமிக்கை எங்களுக்கு. நாங்கள் யாவரும் ஒன்று கூடி இன்று EPRLF தோழர்களின் தியாகிகள் தினத்தை நினைவுகூரும் வேளை எனது கட்சி தலைவரும் பேராசிரியர் திச விசாரணை அவர்கள் கூறியிருந்தார் ஒன்று, இலங்கை நாட்டின் நன்மை கருதி இன்றைய ஜனாதிபதி எடுத்திருக்கின்ற முயற்சி, அதாவது தான் அரசியல் யாப்பை மாற்றி மூன்றாவது தடவையாக தான் இருப்பதற்கு வழிகொள்கிறார் என்றும், அதற்கு தெற்கில் உள்ள இடதுசாரிகள், அதாவது சோசலிச முன்னணி 5 கட்சிகள் சேர்ந்து முடிவெடுத்திருக்கின்றன, தங்கள் ஆதரவு அரசாங்கத்துக்கு இருக்கும் என்றும், ஆனால் மூன்றாவது தடவை ஜனாதிபதியாக இருப்பதற்கு தாங்கள் ஒருபோதும் ஒத்துழைக்கப் போவதும் இல்லை என்று. ஏனெனில் இந்த நாட்டை நாங்கள் நேசிக்கின்றோம், இந்த நாட்டை ஒரு தனி மனிதரிடம் ஒப்படைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. விருப்பம் என்றால் நீங்கள் ஜனாதிபதி ஆட்சி முறையை மாற்றி பிரதமர் ஆட்சிக்கு வழி கொண்டு வந்து அதன் பிரகாரம் உங்களுக்கு விருப்பப்படி இருங்கள் என்று அவர்கள் திட்டவட்டமாக ஆணித்தரமாக கூறியுள்ளார்கள். ஆனால் இன்று அவர்கள் எடுத்த ஒரு முன்னெடுப்பை இதுவரை தமிழ் பேசும் எனது கட்சிகளோ வேறு ஒருவருமே இதுவரை அந்த முடிவை எடுக்கவும் இல்லை, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் இல்லை. இலங்கையின் அரசியல் வரலாற்றை எடுத்து பாருங்கள். நாங்கள் நீலத்தை ஆள வைத்திருக்கிறோம், பச்சையை ஆள வைத்திருக்கிறோம். ஒரு கணமும் சிவப்பை ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை. இன்று அவர்கள் 5 எம்பிக்களாகத்தான் தெற்கில் வலம் வருகிறார்கள். ஆனால் தெற்கில் உள்ள பத்திரிகைகள் அவர்களை எழுதியிருக்கின்றது என்று என்னவெனில், இடதுசாரிகள் மீண்டும் ஒரு முறை தாங்கள் இடதுசாரிகள் என்பதை நிரூபித்துள்ளார்கள். ஏனெனில் இன்றைய மக்களும் எமது வாக்காளர் பெருமக்களும் அவர்களில் இன்னும் ஒரு 10 பேரை தெரிவு செய்திருந்தால் இன்றைய அரசாங்கம் அல்ல, இனிவரும் அரசாங்கம் அல்ல, யார் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாட்டியும் மக்களுக்கு உபத்திரவமான முடிவுகளை எடுக்க அவர்கள் தடுத்திருப்பார்கள். ஆகவே இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுக்க பொருளாதார வீழ்ச்சி கண்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு பொருளாதார வீழ்ச்சிக்கு மேற்கத்திய நாடுகள் சென்று கொண்டிருக்கின்றன. சோசலிசம் ஒரு நாள் மலரும் உலகத்தில். அதற்கு நாம் எல்லோரும் எமது கட்சியான லங்கா சமசமாஜ கட்சி தமிழ் பேசும் இடதுசாரி போக்கு கட்சிகளுடன் ஒன்று சேர்ந்து வேலை செய்ய எப்போதும் காத்திருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அளித்தமைக்கும் இந்த தியாகிகளின் இழப்பு ஈடு செய்ய முடியாது. அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
நம்மளால் அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைமை தோழர்களில் ஒருவருமான தோழர் அசோக் அவர்கள் உங்கள் உரையாற்றுவார்.
தலைமை தாங்கும் தோழர் மோகன் அவர்களே, ஈழமக்கள் புரட்சிகர அவர்களே, ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் முக்கியஸ்தரும் முன்னாள் வடக்கு கிழக்கு மாகாண முதல்வருமான தோழர் வரதராஜ பெருமாள் அவர்களே, தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் தோழர் மணியம் அவர்களே, லங்கா சமஜமாட்சி கட்சியின் அமைப்பாளர் அவர்களே, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் மானிப்பாய் பகுதி அமைப்பாளர் தோழர் திருநாவுக்கரசு அவர்களே, உன்னதமான இந்த தினத்திலே உன்னதமான பிள்ளைகளை தியாகிகளாக்கி இங்கு வந்திருக்கும் பெற்றோர்களே, ஏனைய சகோதர சகோதரிகளே, அன்பான தோழர்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இந்த மகத்தான தினத்திலே இங்கு வந்து இந்த தியாகிகளை நினைவு கூற கிடைத்த சந்தர்ப்பத்திற்காக நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். ஈழ விடுதலை போராட்டம் பல்வேறு தியாகிகளை இந்த தேசத்தில் உருவாக்கி இருக்கின்றது. ஈழ விடுதலை போராட்டம் கூர்மையடைந்திருந்த காலகட்டங்களில் எல்லோரும் ஐக்கியப்பட்டு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த காலகட்டங்களில் எமக்கிடையான சகோதர படுகொலைகள் இல்லாத காலகட்டங்களில் மக்கள் நம்பிக்கையோடு ஓரணியில் திரண்டு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி வந்திருக்கின்றார்கள். அந்த ஈழ விடுதலை இயக்கங்களுக்கிடையே ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் புரிந்துணர்வையும் வளர்த்தவர் தோழர் பத்மநாபா. ஈழ தேசிய விடுதலை முன்னணி என்ற அமைப்பை உருவாக்கி தமிழீழ விடுதலை புலிகள், தமிழீழ மக்கள், தமிழீழ விடுதலை இயக்கம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஈழ புரட்சி அமைப்பு போன்ற 4 பிரதான அமைப்புகளையும் ஓரணியில் திரட்டி மக்களுக்கு போராட்டம் தொடர்பான நம்பிக்கையை வளர்த்தவர் தோழர் பத்மநாபா. ஆனால் அவரது கனவு, அவரது முயற்சி, அவரது உழைப்பு குறுகிய கால போராட்ட அமைப்புகள் எல்லாம் புலிகளினால் அழிக்கப்பட்டது. நல்ல பல போராளிகள், உன்னதமான போராளிகள் எல்லாம் மண்ணில் சரிக்கப்பட்டார்கள். இது ஈழ விடுதலை போராட்டம், ஆயுத போராட்ட காலகட்டத்தில் எந்த ஒரு மாற்று அமைப்பினரும் வேறு எந்த எதிரிக்கு எதிராக போராடினார்களோ அவர்களிடமிருந்து எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ளவில்லை. மாறாக சகோதர இயக்கமான தமிழீழ விடுதலை புலிகள் மாற்று கருத்தாளர்கள் எல்லாரையும் கொன்று குவித்தார்கள். அவர்களது கொன்று குவிப்பு இந்த மண்ணில் மட்டும் நிகழவில்லை, இந்த தேசத்துக்குள் மட்டும் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை, கடல் கடந்து கூடியிருந்தது. அந்த கடல் கடந்த படுகொலையின் விளைவே உன்னத போராளியும் மக்களால் மகத்தாக அன்பாக நேசிக்கப்படுகின்ற தோழர் பத்மநாபா கொல்லப்பட்டார். ஒரு மிகப்பெரிய மனிதநேயவாதி கொல்லப்பட்டார். அவரது இந்த தினத்திலே நாங்கள் தியாகிகளை நினைவு கூறுகின்றோம். மக்களுக்காக கொல்லப்பட்டவர்கள் மறக்கப்பட முடியாதவர்கள். தோழர் சுகு குறிப்பிட்ட மாதிரி நாங்கள் இவர்களை எப்போதும் நினைவு கூறப்பட வேண்டும். இந்த தியாகிகளாக்கப்பட்ட அல்லது படுகொலை செய்யப்பட்ட இந்த உன்னதமான போராளிகளை நாங்கள் ஆவணப்படுத்தக்கூடி முடியவில்லை. எங்கள் யாரிடமும் எவ்வளவு போராளிகள், மாற்று கருத்தாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஆவணம் இருக்கின்றதா? இல்லை. ஆவணப்படுத்த முடியாத அளவுக்கு.
தோழர் பத்மநாபா அவர்கள் 83ஆம் ஆண்டு உடுக்க சரம் இல்லாமல் என்னுடைய சரத்தை கொடுத்து நான் அவரை பாதுகாத்தேன். தோழர் பத்மநாபா.